Ullathu Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து மிக கடுமையான முறையில் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் போட்டிருக்க பட்ஜெட்டை வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரு. இது என்னங்க பட்ஜெட்டு? இது யாருக்காக போட்டிருக்கிறீங்க? தமிழ்நாடே உங்களுக்கு வந்து நினைவில் வல்லியா? திருக்குறளில் ஆரம்பிக்கிறீங்க பட்ஜெட் உரைய, தமிழில் தமிழன்னு காட்டிக்க விரும்புகிறீங்க, ஆமாம் தமிழ்நாடுங்கிற வாசமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி மிக கடுமையான முறையில் ஒரு தாக்குதலை கொடுத்துருக்காரு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காரு, பட்ஜெட்டில் வந்து வரவேற்கிற மாதிரி அம்சம் ஒன்று ரெண்டு தாங்க இருக்குது, ஆனால் எதிர்பார்த்த ரொம்ப இது எதுவுமே வரலையே அப்படிங்கிறாரு. குறிப்பாக அந்த விஜய் சொல்லக்கூடிய ஒரு கருத்தில் வந்து பல விஷயங்கள் அடங்கி இருக்குது, தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது அப்படிங்கிற கருத்து சொல்கிறாரு. இப்படி விஜய் அவர்கள் மட்டும் இல்லாமல் பல அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த பட்ஜெட் வந்து ஒன்றுக்கு உதவாக்கிற பட்ஜெட்னு அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அந்த பாஜக ஆதரவாளர்கள் மட்டும் இந்த பட்ஜெட்டை வந்து ஆக ஓகோன்னு பேசியிருக்காங்க. யார் என்ன பேசியிருக்காங்க, இந்த பட்ஜெட்னால யாருக்கு லாபம், யாருக்கு எந்த வித லாபமும் இல்லை அப்படிங்கிற கருத்துக்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த உள்ளத்து உள்ளபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர நம்ம உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும், விரும்பியதை பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இப்போ பிப்ரவரி அன்றைக்கு அவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ண நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணுறாங்க, அந்த நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் பண்ண எந்திரிச்ச உடனே ஒரு அமளி துமளி சத்தம் வருது. யாருடைய சத்தம்? எதிர்கட்சிகளுடைய சத்தம். ஏன்னா இந்த அம்மா வந்து என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது. அப்படி சத்தம் ஒரு பக்கம் போடுறாங்க, அவங்கள ஆதரித்து வரவேற்று கைதட்டி ஒரு பாஜக கூட்டம் ஒரு சத்தம் போடுறாங்க. இந்த நிலைமையில் எழுந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து திருக்குறளை அழகாக தமிழில் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அதுக்கு அப்படியே விளக்கத்தையும் ஆங்கிலத்திலையும் சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த பட்ஜெட்டை உரையை வாசிக்கிறாங்க. அந்த பட்ஜெட்டில் வந்து யாருக்கு என்ன அதிகமான நன்மை இருக்குது, யாருக்கு தீமை இருக்குங்கிற ஆராய்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில குறிப்புகளை மட்டும் நம்ம சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த பட்ஜெட்டை வந்து கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறாரு. கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறது மூலியமாக ரெண்டு விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் தெரிய வருது. ஒன்று, இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் போட்டிருக்க பட்ஜெட் சரியில்லைங்கிறது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு அவங்க எந்த விதமான நிதி ஒதுக்கீட்லையும் அவங்க வந்து ஒரு கவனம் செலுத்தலை அப்படிங்கிறதும், மூணாவதாக வந்து தேர்தலை கணக்கு பண்ணியே தான் இவங்க வந்து பட்ஜெட் போட்டிருக்காங்க. சமீபத்தில் பீகாரில் தேர்தல் வர போகிறதுனால பீகார் மாநிலங்களுக்கு மட்டும் அள்ளி விட்டுருக்காங்க. அப்போ இதை வந்து பீகார் பட்ஜெட்னோட சொல்லியிருக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த பட்ஜெட் இருக்குன்னு பலரும் குற்றம் சுமத்தி இருக்கிறாங்க. இதில் ஒருபடி மேலே போயிட்டு வெற்றி கழகத்தில் விஜய் சொல்லியிருக்காரு, பெட்ரோல் டீசல் வரி குறைக்கிறத பற்றி எதுவுமே இல்லையேங்க, அப்படி நீங்கள் என்ன நீங்கள் பட்ஜெட் போடுறீங்க? பெட்ரோல் டீசல் வரி வரி குறைஞ்சா தானே வாகன போக்குவரத்து கட்டணம் குறையும், சரக்கு போக்குவரத்து கட்டணம் குறையும், விலைவாசி குறையும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்தை எடுத்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வழக்கம் போல் நீங்கள் தமிழகத்தை புறக்கணிச்சிட்டீங்க, இதில் நீங்கள் வந்து தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தை கூட வரலையே அப்படிங்கிற தங்களுடைய வருத்தத்தை தெரியப்படுத்தியிருக்க விஜய் இன்னொன்று முக்கியமாக சொல்கிறாரு, ஜிஎஸ்டி வரி குறைப்பை பற்றி நீங்கள் ஒன்றுமே பேசலையேங்கிறாரு. இது விஜய் மட்டும் சொல்லலை, காங்கிரஸுடைய தமிழக தலைவர் வந்து செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு, மத்திய பட்ஜெட் வந்து தேசத்துக்கானது அல்லங்க, இது ஒரு சாராருக்கான பட்ஜெட்டு, ஓரிரு மாநிலங்களுக்கு மட்டும் நிதிநிலை அறிக்கையை நிர்மலா சீதாராமன் வந்து தயார் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, இது நாங்கள் எதிர்பார்த்தது தாங்க, தமிழ்நாடே உங்களுக்கு நினைப்புக்கே வராது, ஒரு திருக்குறளை வாசிச்சிட்டா போதும் தமிழ்நாட்டுக்கு அது போதும் நீங்கள் முடிவெடுக்கிறீங்க, எந்த விதமான நிதி ஒதுக்கீடும் கிடையாது, எந்த விதமான திட்டத்துக்கான அறிவிப்பும் கிடையாது, ஒரு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கிடையாது, ஜிஎஸ்டிக்கு வரி குறைப்பு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இது வந்து மக்களுக்கு வந்து சாதாரண சராசரி மக்களுக்கு ஒரு துன்பம் தரக்கூடிய ஒரு பட்ஜெட்டு. இதில் வந்து நீங்கள் வந்து இந்த பன்னிரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் வருமானம் உள்ளவங்களுக்கு வருமான வரி இல்லைன்னு சொல்கிறீங்க. ரொம்ப சரி, மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடி பேர் இருக்கலாம். அவர்களுக்கு வந்து ஓரளவு நிவாரணம் கிடைக்கிறது நம்மளுக்கு சந்தோஷம்தான். ஆனால் மாதம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கக்கூடிய ஏழை மக்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகுறது? அவங்களுக்கெல்லாம் ஏதாச்சும் நீங்கள் சலுகை பண்ணியிருக்கீங்களாங்கிற அந்த ஒரு கடுமையான கருத்தை வந்து விஜய் உள்ளிட்ட எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அழகாக பேசியிருக்காங்க. குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதே கருத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஆக எப்படியா இருந்தாலும் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுறதுங்க ரொம்ப குறிப்பாக உண்மையான விஷயம்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு சில அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து ஏழைகளுக்கு பட்ஜெட் போடவே மாட்டாங்க, பணக்காரங்களுக்கும் நல்ல ஹையஸ்ட்டாக வருமானம் வர்றவங்களுக்கு சாதகமாக தான் போடுவாங்க, இவங்க போடுற பட்ஜெட் வந்து ஏழைகளுக்கு இருக்காது. சமீபத்தில் கோயம்புத்தூரில் ஒரு பிரச்சனை நடந்ததை சில அரசியல் விமர்சகர்கள் மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கோயம்புத்தூரில் ஒரு பிரபல ஹோட்டல் உரிமையாளர், அந்த ஹோட்டல் அசோசியேஷனோட தலைவராக இருக்கிற பிரபல ஹோட்டல் உரிமையாளர் வந்து இதே இந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மாட்ட என்ன ஒரு வார்த்தை சொன்னார், ஏம்மா பசிச்சுன்னு ஒருத்தன் வந்து பண்ணு வாங்கி தின்னான்னா அதுலேயும் அஞ்சு பர்சன்ட் போடுறீங்க, அந்த பசித்தவன் ருசிக்காக சாப்பிட்ணுண்டு அதில் கொஞ்சம் இனிப்பையோ ஜாமையோ தரணும்னா பதினெட்டு பர்சன்ட் போடுறீங்க, அப்போ ஒரு ஏழை வந்து இனிப்பாக கூட சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லாமல் சொல்லி ஒரு குத்து குத்துனார் பார்த்தீங்களா?
இதுதான் பாஜகவுடைய நிலைமை, இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய நிலைமை, இதுதான் இவங்க போடுற பட்ஜெட்டுடைய நிலைமைன்னு சொல்லி பல அரசியல் நோக்கர்களும் இந்த பட்ஜெட்டை பற்றி விமர்சனம் பண்ணுறவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆக இவங்க பட்ஜெட் வந்து ஏழைகளுக்கானது அல்ல. இவங்க பட்ஜெட் உண்மையாக ஏழைகளுக்கானதுன்னா என்ன பண்ணியிருக்கணும் இவங்க? அவர் விஜய் சொல்கிறது மாதிரி இவங்க வந்து முத மொத விஷயமா பெட்ரோல் டீசலை குறைச்சால பெரும்பாலான போக்குவரத்துகள் குறைஞ்சி போயிடும். அதே மாதிரி மக்கள் பயன்படுத்தக்கூடிய அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருள்களுக்கு வந்து வரியிலேருந்து விலக்கே கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனால் உணவுக்கு, ஹோட்டலில் சாப்பிட்ற உணவுக்கு வந்து வரி போடுறாங்க. சோப்புக்கு வரி, பல்பொடிக்கு வரி, பேஸ்ட்டுக்கு வரி, கழிவறைக்கு வரி, திரைப்படத்துக்கு வரி, கார். இப்போ காருன்னு வச்சுங்களேன், சில அயல் நாடுகளில் வந்து ஒரு உதாரணம் உங்களுக்கு புரிகிறதுக்காக சொல்கிறோம். ஒரு கார் வந்து அஞ்சு லட்ச ரூபா அயல் ஒரு அந்த காரோடைய விலைன்னு வச்சுங்க. அந்த அஞ்சு லட்ச ரூபா காருக்கு பெரும்பாலான நாடுகளில் ஐந்து சதவீதம் தான் வரி போடுறாங்க, அந்த ஜிஎஸ்டி. அப்போ அது என்ன ஆகும்? அஞ்சு லட்ச ரூபா போட்டால் வெறும் இருபத்தையாயிரம் ரூபா வரி. அப்போ இருபத்தையாயிரம் ரூபா வரிங்கிறப்ப அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு அவருக்கு காரு கிடைக்கிது. ஒரு நடுத்தரமாக உள்ள ஒரு மாதம் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குற ஒரு அப்படி ஒரு காரு வாங்கினார்னா ஒரு பத்து வருஷத்தில் இஎம்ஐ போட்டு ஈஸியாக கட்டிடுவார். ஆனால் இங்கே இந்தியாவுடைய நிலைமை என்னங்க, இருபத்தி எட்டு சதவீத வரி. அஞ்சு லட்ச ரூபா காருக்கு இவர் என்ன பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா என்ன பண்ணணும்னா டேக்ஸி கட்டி ஆகணும். அப்போ இந்த ஆறரை லட்சம், அதுக்கு மேலே ரோடு டேக்ஸு, இன்சூரன்ஸு, லொட்டு லொஸ்க்குன்னு ஏழு ஏழரை லட்சம் ஆகிடும். அதுக்கு பிறகு இவர் ரோட்டில் போகிறது கூட என்ன பண்ணணும், அந்த சுங்கச்சாவடிகளை கட்டணம். இப்படி காராக அந்த காருக்கு வாங்குறதுக்கு வரி, அதை உபயோகப்படுத்துறதுக்கு வரி, அதை இன்சூரன்ஸுக்கு வரி, அது ரோட்டில் போனால் வரி, அதில் ஊற்றுற பெட்ரோலுக்கு வந்து கடுமையான விலை, அதுக்கு வரி. எதுக்கு தாங்க மனுஷன் கட்டுவான்? மனுஷன்ட்ட வரி வரி வரின்னு போட்டு நீங்கள் புளியறியலை. இந்த புளிச்சலுக்கு உள்ளாரான பொதுமக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த பொருளுக்காச்சும் நீங்கள் வந்து இதில் வந்து இந்த பட்ஜெட்டில் அறிவிப்பு இருக்கா அப்படின்னு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எல்லாரும் கேட்குறாங்க. இதில் பெருசாக என்ன விமர்சனம் செய்யப்படுது? அருமையான பட்ஜெட், அழகான பட்ஜெட், பன்னிரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வருமான வரி வந்து உள்ளவங்களுக்கு வந்து வரி விலக்கு இல்லை, ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் பன்னெண்டு லட்ச ரூபா வந்துக்கிட்டு இருக்காங்களா? அதுலேயும் அவங்க ரொம்ப ட்ரிக்காக போட்டிருக்காங்க. கொஞ்சம் புரிதலுக்காக முதல் அது எப்படி பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் இல்லைங்கிற விவரத்தை சொல்லிட்டு போயிடுவோம். ஒரு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏற்கனவே மூணு லட்சம் வரைக்கும் வருமான வரி இல்லைங்கிறத இப்போ நாலு லட்சம் வரைக்கும் இல்லைன்னு ஆக்கியிருக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு நாலு லட்சம் ரூபா வரைக்கும் வருமானம் இருந்தால், நாலு லட்சத்துக்கு உள்ளே இருந்தால் நீங்கள் வரி கட்ட வேண்டியதும் இல்லை, ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டியதும் இல்லை.
நாலு லட்சத்துக்கு மேலே இருந்துட்டாலே நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும், உங்களுடைய வருமானம் என்னங்கிறத. அப்படி செய்கிறப்ப நாலுலேருந்து எட்டு லட்சம் வரைக்கும் அதுக்கான வருமான வரி கட்டணம் அஞ்சு சதவீதம். இதை கவனிச்சுங்க, உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு குழப்பம் வரும். என்ன பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இல்லைன்னு சொல்கிறா, அப்புறம் நாலு டு எட்டு வரைக்கும் அஞ்சு பர்சன்ட் அவங்க போட்டிருக்க ஸ்லாபை முதல் சொல்லிடுறேன், அப்புறம் என்ன சலுகைங்கிறத சொல்லிடுறேன். நாலு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் வரைக்கும் ஐந்து சதவீதம் வரி, எட்டு முதல் பன்னிரெண்டு சதவீ பன்னிரெண்டு லட்சம் பத்து சதவீதம், பன்னிரெண்டு டு பதினாறு பதினஞ்சு, பதினாறு டு இருபது இருபது சதவீதம், இருபது டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி சதவீதம், இருபத்தி நாலுக்கு மேலே முப்பது சதவீதம். இதெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய ஓனர்கள், திரைக்கலைஞர்கள் சம்பாதிக்கிறது, அதை நம்ம விட்டுருவோம். இப்போ இந்த பன்னெண்டு லட்சத்துக்குள்ளே வருவோமே. இந்த பன்னெண்டு லட்சத்துக்கு இவங்க போட்டிருக்க ஸ்லாப் என்ன, நாலுலேருந்து எட்டு லட்சம் வரைக்கும் அஞ்சு பர்சன்ட். அப்போ நாலு டு நாலு என்னாச்சு, நாலு நாலு டு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, அந்த நாலு லட்சத்துக்கு நாலஞ்சு இருபதாயிரம் அவங்களுக்கு வரி. அடுத்து எட்டு டு பன்னெண்டு அது ஒரு நாலு லட்சம், அதுக்கு பத்து பர்சன்ட். அப்போ அது நாலு இன்ட்டு பத்து நாற்பது, நாற்பது ஒரு இருபது அறுபது லட்ச ரூபா இவங்களுக்கு வரி விதிக்கப்படுது. விதிக்கப்பட்டுட்டு இந்த அறுபது லட்ச ரூபாயும் தள்ளுபடி பண்ணப்படுது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இவங்க என்ன பண்ணணும், ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி இதற்குரிய வருமான வரி அறுபது லட்சம், இந்த நாலு டு எட்டு நாலு லட்சம் வரைக்கும் இல்லை காமிக்கணும். நாலு டு எட்டு அஞ்சு பர்சன்ட் வீதம் இருபதாயிரம், எட்டு டு பன்னெண்டு பத்து பர்சன்ட் வீதம் நாற்பதாயிரம். ஸோ செலுத்த வேண்டிய கட்டணம் வரி அறுபதாயிரம். அடுத்து வந்து கன்செக்ஷன் அரசாங்கம் கொடுக்குற தள்ளுபடி அறுபதாயிரம் போட்டு ஜீரோன்னு போட்டு கட்டணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அப்போ அதுக்கு மேலே போகிறதுலாம் அடுத்தடுத்த பர்சன்டேஜை போய் கட்டுற மாதிரி வந்துடும். ஆக வருமானம் கூட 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 அந்த வரி கூடிக்கிட்டு வரும். பழைய ப சப்ஜெக்டை விட பழைய பட்ஜெட்டை விட இதில் கொஞ்சம் வரி சலுகை இருக்குங்கிறாங்க. வருமான வரி வருமான வரிங்கிறது என்னங்க, மிகையாக வருமானம் வர்றவன் கட்டுறதுக்குள்ள வரி தானேங்க. இதில் வந்த வரைக்கும் சந்தோஷம், அதை நம்ம வேணாங்களே. ஆனால் வருமானமே இல்லாமல் கஞ்சிக்கு செத்துக்கிட்டு இருக்கானே கோடான கோடி மக்கள், தொண்ணூறு நூ தொண்ணூறு கோடி நூறு கோடி மக்கள் வந்து அன்றாட சோத்துக்கு கஷ்டப்படுறான்ல. அவன் எந்திரிச்ச உடனே பயன்படுத்தக்கூடிய பல்பொடி பேஸ்ட்லேருந்து, குளிக்கிற சோப்புலேருந்து, தலைக்கு தேய்க்கிற எண்ணெயிலேருந்து, உடுத்துகிற உடையிலேருந்து, உண்ற உணவுலேருந்து, அந்த உணவுக்கு பயன்படுத்துகிற கேஸிலேருந்து, அந்த உணவுக்கு பயன்படுத்துகிற பருப்புலேருந்து எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து வரியை போட்டு அவனை வந்து வதைக்கிறீங்களே, அதில் ஒன்றுமே சலுகை கொடுக்கலையேங்க.
காசே இல்லை, வீட்டில் சமைக்க முடியல, ஹோட்டலில் போய் எதையாச்சும் வாங்கி சாப்பிடலாம் போனால் அதுக்கும் வரி போடுறீங்களேங்க. ஐம்பது ரூபாய்க்கு சாப்பாடு வாங்க போனால் அது ரெண்டு ரூபா ஐம்பது காசு ஜிஎஸ்டி கட்டுங்கிறீங்களேங்க. அப்போ அந்த ஏழை மக்களுக்கான வரியில் எந்த விதமான ரிலாக்ஸேஷனுமே இல்லை. நீங்கள் மேலே மேலே சேர்த்து போட்டுக்கிட்டே போகிறீங்க. அதில் இந்த இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்குங்களே, இது வந்து பெரிய அநியாயமான வரின்னு சொல்லி குறிப்பாக விஜய் தாக்கியிருக்காரு. விஜய் மாதிரியே எல்லாருமே தாக்கியிருக்கிறாங்க. எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னா, இந்த ஜிஎஸ்டியில் அஞ்சு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட் போட்டு பலவிதமான டாக்ஸிகளை போட்டு குமிஞ்சா வரி, நிமிந்தா வரி. இப்போ சமீபத்தில் ஒரு வரியை போட்டாங்க, ரொம்ப வேடிக்கையாக கேளிக்கையாக இருந்துச்சு. அது என்ன வரி தெரியுங்களா? வியாபாரிகள் இருக்கிறாங்கல்ல, இந்த வரி போடுறதுல இந்த அம்மா நிர்மலா சீதாராமன் வந்து கிங்குங்க. அதனால தான் ஒரு முனிசிபாலிட்டி கவுன்சிலரில் கூட எலெக்ஷன் நின்று ஜெயிக்காதவங்க, எந்த ஒரு தேர்தல்லையும் எம்எல்ஏவோ எம்பியாவோ நின்று ஜெயிக்காதவங்க, ஆனால் அவங்கள பிடிச்சி கரெக்டாக மந்திரி, மத்திய மந்திரி, அதுவும் நிதி மந்திரி ஆக்குறாருங்கிறப்ப எப்படி அவங்களுக்கு, ஏன்னா இவங்க கரெக்டாக போட்டு வரி போடுறதுல அந்த அம்மா வந்து சூப்பர் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் போடுறாங்க. அவங்க ஒரு புதுசாக என்ன போட்டாங்க, இந்த கடை வியாபாரம் பண்ணுறாங்கள சின்ன சின்ன கடைக்காரங்கெல்லாம், அதில் சொந்த பில்டிங்கில் வியாபாரம் பண்ணுறவனுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா அவன் வந்து பணக்காரன், சொந்த கட்டடத்தில் வச்சு பெரிய லெவலில் தொழில் பண்ணுவான், பெரிய மால் பண்ணுவான், அவன்லாம் பாவம், அவனுக்கெல்லாம் விட்டு கொடுத்துடணும். ஆனால் அந்த ஏழை எளியவன் இருக்கான் பற்றியெல்லாம் அஞ்சு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா, நாலு லட்ச ரூபா முதலீடை வச்சு தாலியை விற்று, தங்கத்தை விற்றுட்டு, அடகு வாங்கிட்டு, கடனை வாங்கிட்டு, இஎம்ஐ வாங்கிட்டு, கடன் பண்ணுறான்ல வாடகை கடையில், இவனையெல்லாம் விடக்கூடாதுங்க, சாகடிக்கணும்னு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. வாடகைக்கு குடியிருக்கும் வாடகைதார கடைக்காரன்லாம் அந்த வாடகைக்கும் பதினெட்டு பர்சன்ட் வரி கட்டுறானாங்க. அவனே சொந்தமாக இடம் இல்லாமல் அவன் கடனை வாங்கி நகையை விற்று நிலத்தை விற்று ஏதாவது ஒரு தொழில் செய்வோண்டு ஒரு கடையை வாடகைக்கு பிடிச்சி அதில் வியாபாரம் பண்ண போய் உட்கார்றான்னா, அவன் அந்த கடைக்கு மாதம் பத்தாயிரம் வாடகையும் கொடுக்கணுமா, இவங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா ஜிஎஸ்டியும் கட்டணும்னா எவ்வளோ பெரிய கொடுமை பற்றியலா? இப்படி வேணால் செஞ்சிருந்தா சந்தோஷப்படும் மக்கள். சொந்த கடைக்காரனுக்கு வரியை போட்டு வாடகை கடைக்காரனுக்கு சலுகை கொடுத்துருந்தா நீங்கள் உண்மையிலே ஏழை மக்கள் மேலே பிரியம் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் போடுற போடு பூரா ஏழைகளையும் கீழ், அதாவது வருமானத்துக்கு கீழே ரொம்ப கஷ்டப்படுறவங்களையும் தாக்குற மாதிரி தான் இருக்குது. இதிலேருந்து நீங்கள் வந்து மக்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுங்கிற கருத்து இன்றைக்கி பரவலாக பாஜகவை தவிர மற்ற எல்லா கட்சிகளுக்கும் ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், ஆம் ஆத்மியாக இருக்கட்டும், இப்போ புதுசாக நம்ம திறந்திருக்கிற தமிழ்நாட்டில் திறந்திருக்கிற தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, எப்போ எங்களை சாவடிக்கிறீங்க, ஒரே ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணிவிட்டு பன்னிரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் டாக்ஸி இல்லைன்னா எல்லாரும் மகிழ்ந்துருவாங்கன்னா, மிதிவண்டி ஓட்டுறவர் பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாரா? ஹோட்டலில் கூலி தொழிலாளி பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாரா? ஜவுளி கடையில் சேல்ஸ்மேன் பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாரா? சின்ன சின்ன மளிகை கடை வச்சுருக்காங்க பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாங்களா? காய்கறி வைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்குங்க? அவங்களுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. என்னங்க பட்ஜெட்டு இதெல்லாம் ஒரு பட்ஜெட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாரும் வெறுப்பாக இதை பார்க்குறாங்க. இந்த வெறுப்பை வந்து பொறுப்பாக வந்து நிர்மலா சீதாராமன் எப்போ மாற்றுவாங்கங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு இருக்குது. மக்களுக்கு மன நிம்மதி வர்ற மாதிரி நீங்கள் பட்ஜெட் போடுங்கிறது தான் அவங்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது, பலருடைய கருத்துக்களாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்தில் உள்ளபடி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற செய்திகள் எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்களுக்கு வந்து சேர நம்ம உள்ளத்து உள்ளபடிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். என்றும் இணைந்திருப்போம். என்றும் உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.